அதிமதுரம் குடலின் உள்படலத்தை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. அதிகமான அமில உற்பத்தியை கட்டுப்படுத்தி செரிமான நொதிகள் சீராக சுரக்கும் பணியை செய்கிறது. இதனால் அல்சர் போன்ற பிரச்சனைகள் குறையும். நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து நிறைவாக உள்ளதால் குடலை சுத்தம் செய்கிறது. நெல்லிக்காய் குடலை இயற்கை தன்மையுடன் வாழச் செய்கிறது. ஆலோவேரா மலச்சிக்கலை குறைத்து குடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. ஆலோவேரா குடித்து வந்தால் உடல் எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இஞ்சியில் உள்ள வேதிப்பொருட்கள் உணவு வெகுவாக செரிக்க உதவுகிறது. மேலும் வயிறு கோளாற்றை சரி செய்கிறது. குடல் இயக்கம் சீராக இஞ்சி டீ குடிக்கலாம். மஞ்சள் இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினி என்பதால் குடலில் ஏற்படும் தொற்று மற்றும் அழற்சியை நீக்குகிறது. மஞ்சள் மூலிகைகளில் முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. வில்வ இலை குடல் பிரச்சனை மற்றும் செரிமான அமைப்பை பாதுகாக்கிறது. வில்வ இலை வயிற்றுப்போக்கை குணமாக்க பயன்படுகிறது. புதினா குடல் தசைகளை தளர செய்து குடலில் ஏற்படும் வலியை குறைக்கிறது. குடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து குடலில் நல்ல பாக்டீரியா வளர உதவி செய்கிறது.